சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது Real Simple Yoga Foundation சார்பாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினெட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை கிராமத்தில் மல்லத்தான் பாறையில் அமைந்துள்ள ஆதி பரஞ்சோதி சகலோக சபையுடன் இணைந்து பட்டாச்சாரியார் திருவேங்கட ஜோதி சுவாமி அவர்களின் அருளாசியுடன் பக்தர்களின் பொதுமக்களின் சர்க்கரை நோய் மற்றும் இரத்த அழுத்த நோயை நீக்கக்கூடிய, இந்த நோய்களிலிருந்து முழுமையாக விடுபடக்கூடிய எளிய முறை ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகள் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை கற்றுத்தர திட்டமிட்டுள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பக்தர்களும் பொதுமக்களும் தவறாமல் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்து பயிற்சியில் கலந்து கொண்டு பயிற்சிகளை கற்றுக்கொண்டு அப்பயிற்சிகளை தினமும் தவறாமல் செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். இன்னைக்கு நாம ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல சீரான கட்டுடல் அமைப்பை பெறத்துக்கு, அதே மாதிரி உடல் எடையை சீராக வைத்துக் கொள்வதற்கு, அதே போல உடல் எடையினால வரக்கூடிய முழங்கால் வலி, இடுப்பு வலியை குறைக்கக்கூடிய ஒரு எளிய முறை ஆசன பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம உடம்புல இரண்டாவது இதயம் அப்படின்னு சொல்லி கெண்டைக்கால் தசைகளை சொல்லுவாங்க. இந்த கெண்டைக்கால் தசைகள் என்ன பண்ணும்னா, கால் பகுதிகளில் இருக்கக்கூடிய அசுத்த ரத்தங்களை மேல் நோக்கி தள்ளும். அப்படி மேல் நோக்கி தள்ளும் போது கால் பகுதிகளுடைய ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். இந்த கெண்டைக்கால் தசைகளுக்கு எப்ப முழுமையான இயக்கம் இருக்குன்னா மலை ஏறும்போது இருக்கு. மலை ஏறிட்டு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கெண்டைக்கால்லாம் ரொம்ப வலிக்கும். இப்ப இதுக்காக டெய்லி மலை ஏற முடியுமா? முடியாது. அதே மாதிரி மரம் ஏறும்போது கெண்டைக்கால்களுக்கு இயக்கம் இருக்கு. இதுக்காக எல்லாரும் மரம் ஏற முடியுமானா முடியாது. அதே மாதிரி நீச்சல் அடிக்க தெரியாதவன் நீச்சல் அடிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி உடலுக்கு இயக்கம் கொடுத்து நீச்சல் அடிக்கும் போதும் அந்த கெண்டைக்கால்களுக்கு இயக்கம் இருக்கு.
சோ மேற்கண்ட பயிற்சிகள் எதுவுமே இன்றைய வாழ்க்கை முறையில சாத்தியம் இல்லாததுனால இப்ப நாம அந்த கெண்டைக்கால்களை எப்படி இயக்கலாம் அப்படிங்கிற ஒரு எளிய முறை ஆசன பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பயிற்சியை நீங்க செய்யும் போது கெண்டைக்கால்கள் முழுமையாக இயங்க ஆரம்பிக்கும். அப்ப முழுமையான வலிமை கால்களுக்கு ஏற்படும். அப்ப உடம்புல கெண்டைக்கால்ல இருந்து ஒவ்வொரு பகுதியுமே பார்க்கறதுக்கு ஸ்ட்ரக்சர் அழகா இருக்கும். கட்டுடல் அமைப்பை நாம பெற முடியும். முடிஞ்சா மாசத்துல ஒரு நாள் அல்லது வருஷத்துல ரெண்டு தடவை ஏதாவது மலை ஏற்றம் செய்யலாம். ஆனா மலை ஏற்றம்லாம் செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிற பாக்குறப்ப தான் இந்த பயிற்சியை தினமும் தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் நீங்க செய்யணும். இன்னில இருந்து ஒரு சங்கல்பம் எடுத்துக்கங்க. இந்த பயிற்சியை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யணும். அந்த பயிற்சியை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்ப செய்முறையா நாம பார்ப்போம்.
One two three four five six seven nine ten. இது மாதிரி ஒரு உயரத்துல நின்னுண்டு, சின்ன உயரமா இருக்கணும். நீங்க பாட்டு ரொம்ப உயரத்துல நிற்கப்படாது. இந்த கால் விரல், இந்த விரல் வந்து அந்த உயரத்தினுடைய எட்ஜில் பிடிச்சிருக்கணும். இந்த குதிங்கால் கீழ் நோக்கி இப்படியே அமுங்கணும். One two three four six seven eight nine ten. கண்டிப்பா எதையாவது பிடிச்சுட்டு தான் செய்யணும். வித்தவுட் சப்போர்ட் செய்யக்கூடாது. உங்களுக்கு உயரம் இல்லைன்னா உங்க வீட்டில் படி இருக்கும், வாசப்படி, நிலைப்படி, மாடிப்படி. இப்ப மாடிப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஏறும்போது இருக்கக்கூடிய முதல் படியில ஏறி தரையை நோக்கி காலை பிடிங்க. நீங்க பாட்டு லாஸ்ட் மேல் படியில ஏறிண்டு இது மாதிரி செஞ்சீங்கன்னா கீழே விழுந்துருவீங்க, தலை குப்புற. முதல் படியில ஏறிண்டு இப்படி தரையை நோக்கி காலை இப்படி அமுக்கி விடணும்.
இப்ப நான் செஞ்ச மாதிரி நீங்க மாடி படியில, அதாவது படி ஏறும்போது முதல் படியில ஏறி நின்னுண்டு அந்த பக்கவாட்டுல இருக்கக்கூடிய கம்பியை பிடிச்சுண்டு செய்யலாம். அதே மாதிரி வாசல் படியில அந்த நிலப்படியை பிடிச்சுண்டு செய்யலாம். கண்டிப்பா எதையாவது சப்போர்ட்டா பிடிச்சுண்டு தான் பண்ணணும். பத்து முறை, இருபது முறை, முப்பது முறை, எத்தனை முறை வேணாலும் நீங்க பயிற்சி செய்யலாம். சாப்பிட்டு செய்யலாம், சாப்பிடாம செய்யலாம், ராத்திரி செய்யலாம், மத்தியானம் செய்யலாம். திடீர்னு ராத்திரி தூக்கத்துல முழிப்பு வந்துருத்தா உடனே பத்து தடவை செய்யலாம். இது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுடைய கெண்டைக்கால்கள் முழுமையாக வலிமை அடையும், கட்டுடல் அமைப்பை பெற முடியும். முக்கியமா அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் கால் விரலை எடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். அது எல்லாமே தவிர்க்கப்படும். நிச்சயம் இதே போல் செய்து உங்கள் கெண்டைக்கால் தசைகளை முழுமையாக இயக்கி உடலின் இரண்டாவது இதயத்தையும் முழுமையாக இயங்கச் செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த நன்கொடை வழங்கும் போது உங்கள் குடும்பத்திற்கும் ஆன்லைனில் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது மையத்தின் சார்பாக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் முடிந்த அளவு பொருளுதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.